ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது சமீபத்தில் ஒரு நாடகம் நடந்தது. என்ன நாடகம்னா, திருநெல்வேலியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடந்தது. அதில் திமுக நிர்வாகியோட மனைவி அதில் ஒரு பட்டத்தை வாங்கினாங்க. அவங்க வந்து ஆளுநர் ரவி தமிழக மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாரு, அதனால் தமிழகத்தை எதிர்க்கிற ஆளுநர்கிட்ட நான் பட்டத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர்கிட்ட அதை கொடுத்துட்டு வாங்கினாங்க. அதாவது இதுதான் இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு திரியிற திமுக காரங்களோட செயல்பாடு. சரி, பட்டத்தை வாங்காமல் அடுத்தவங்ககிட்ட வாங்கிட்டியே, அந்த பட்டத்தில் ஆர்.என். ரவி கையெழுத்து போட்டிருப்பாரு, அதை என்ன செய்வ? கிழிச்சு போட்டுருவியா? மண்டையில் அறிவு வேண்டாமா கொஞ்சமாவது? சரி, அதுதான் போகட்டும்னு சொன்னால், அதுக்கப்புறமா துப்பாக்கி சுடுற போட்டியில் டிஆர் பாலுவோட பேரன் உதயசூரியன் ராஜாவா அந்த பையன் வந்து பரிசு வாங்கியிருக்கிறான், ஒரு மெடல். அது வந்து என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, அந்த சிறப்பு விருந்தினராக யார் போயிருக்கிறா? முன்னாள் பிஜேபி தலைவர் அண்ணாமலை போயிருக்கிறார். அவர் வந்து என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, அந்த பதக்கத்தை அந்த பையன் கழுத்தில் போடுறதுக்கு போட்டிருக்காங்க. போடுறதுக்காக முயற்சி பண்ணுறாரு. அந்த பையன், உன் கையால் நான் ஏன் வாங்கணும், நீ எதுக்கு எனக்கு கழுத்தில் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிருத்தனமாக என்ன செஞ்சிட்டான், கும்பிட்டுட்டு அந்த பதக்கத்தை கையில் வாங்கிக்கிட்டான். சரி, இப்போ அவ்வளோ ரோசம் இருக்கிறவன் முதலே தெரியும் அண்ணாமலை தான் வாராருன்னு தெரியும். அப்போ என்ன செய்யணும்? அண்ணாமலை வாராரு, நான் அந்த பதக்கத்தை இப்போ வாங்க தயாராக இல்லைன்னு போயிருக்கணும். அதே மாதிரி ஆர்.என். ரவிட்ட நான் வாங்க மாட்டேன்னு நினச்சிருந்தா அந்த பொம்பளை, அந்த திமுக நிர்வாகியோட மனைவி என்ன செஞ்சுருக்கணும், அந்த விழாவை புறக்கணிச்சிட்டு அதுக்கப்புறமா வாங்கி தொலைச்சிருக்கணும். இதுதான் இந்த திமுகவோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. இவங்க வந்து இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, RN Ravi கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஆனாலும் என்ன செய்கிறாங்க, ஒரு சுதந்திர தினம் ஒரு குடியரசு தினத்துக்கு என்ன செய்கிறாங்க, அதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் கை குலுக்கி சிரிச்சுக்கிட்டு கொடியேற்றும் போது ஒன்றா பங்கு எடுத்துருக்குறாங்க. அந்த நாகரிகம் கூட தெரியாமல் இந்த அடிவருடிகள் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் இந்த மாதிரி நாடகங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. இதில் இந்த இந்த நாடகம் எதுக்கு மேலே தலைமைக்கு வந்து நம்மளுடைய விசுவாசம் காட்டுறதுக்காகவா, அல்லது RN ரவியவும் அண்ணாமலையவும் மூக்கடைக்கணும்னு நினப்பில் செய்கிறதா தெரியல. ஆனாலும் அந்த அண்ணாமலை என்ன செஞ்சாருன்னா, அந்த பையன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், மேலும் மேலும் அவன் வந்து இந்த மாதிரி சாதனைகள் புரியட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து தான் தெரிவித்தார். இதுதான் படித்தவங்களுக்கும் படிக்காத தருதலைகளுக்கும் உள்ள வித்தியாசம். அவர் அவ்வளோ பெரிய ஆள், ஐபிஎஸ்ஸாக இருந்தவர், ஒரு மாநிலத்தில் பிஜேபியோட தலைவராக இருந்தார். 3 வருஷம் சிறப்பாக செஞ்சார். அவர் திமுகவை சும்மா ஒன்றும் விரட்டலையே, நீங்கள் ஊழல் செஞ்சதை தானே கிழிச்சார். அந்த கோபத்தில் அவங்க மந்திரி மாறாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க பேரமாறு என்ன செய்கிறாங்க, இவர்கிட்ட நான் ஏன் வாங்கணுங்கிற மாதிரி வேண்டாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நாள் இந்த திமுக காரங்க திருந்த போகிறதில்ல. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது 10 வருஷம் ஆட்சிக்கு வர முடியாமல் இருந்தது. இப்போது இந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் இனிமேல் எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வர முடியாது. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய செயல்பாடு இருக்குது. கண்டிப்பாக அது நடக்குங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த திமுக நிர்வாகி மனைவி மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நடந்துக்கிட்ட ஒரு நிகழ்வு, அதே போல் துப்பாக்கி சுடுதலில் பதக்கத்தை நான் வாங்க மாட்டேன்னு புறக்கணித்த அந்த சின்ன பையனோட திமிரான நடவடிக்கை, இதெல்லாம் ஒரு நாள் திருந்த போகிறதில்ல. வாழ்க்கையில் இவங்கெல்லாம் ஒரு நாள் முன்னுக்கு வர போகிறதே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.